சபரிமலை ஐயப்பன் வரலாறு. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் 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 ஐயப்பா. புலியை வாகனமாக கொண்டவன் தவக்கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருட்கடல் மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்து அவதரித்தவர் ஐயப்பன். ஐயப்பனோட வரலாறு பற்றி கூறப்படுவது, கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனமருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்றனர். பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றனர். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது என பதபதைத்து தேடி மரத்தடியில் சொலிக்கும் குழந்தை ஐயப்பனை கண்டான். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான். அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவருக்கும் நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்த நிலையில் மகாராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். குருகுலவாசம். தன்னிடம் கல்வி பயில வந்திருக்கும் மணிகண்டன் சாதாரண சிறுவன் அல்ல, ஒரு அவதார புருஷன் என்பதை முனிவர் தன் தபோ பலத்தால் உணர்ந்து கொண்டார். இந்த சிறுவனுக்கு தான் குருவாக இருந்து கல்வி கற்றுத் தருவது தனது பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் என்பது அவருக்கு புரிந்தது. மணிகண்டன் சூட்டிகையாய் இருந்தான். கல்வி கேள்வியுடனான 64 கலையிலும் விரைவிலேயே கற்றுத் தேர்ந்தார். அரச குமாரர்களுக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளும் ஆயுத பயிற்சிகளும் அஸ்திர வித்தைகளும் வெகு விரைவாக சிறப்பாகவும் கற்றுக்கொண்டார். குருகுல வாசம் சிறப்புற முடிந்தது. மணிகண்டன் அரண்மனைக்கு செல்ல விடைபெறும் நேரம் வந்தது. குருவுக்கு தகுந்த மரியாதை செய்வதற்காக எண்ணற்ற பரிசுகளையும் பொன்னையும் பொருளையும் அனுப்பி வைத்திருந்தார் மன்னர். அனைத்தையும் குருவின் பாதங்களில் சமர்ப்பித்த மணிகண்டன், குருவே, தங்களின் திருவருளால் நான் பெற்ற கல்வியை பெற்றேன். பொன்னையும் பொருளையும் தவிர இன்னும் வேறு ஏதேனும் வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்றான். முனிவர் தயக்கத்துடன், மணிகண்டா, மனிதர்களின் சக்திக்கு மீறிய ஒன்றை உன்னிடம் கேட்கப் போகிறேன். முடியுமானால் நிறைவேற்று, இல்லாவிட்டால் மனமருந்த வேண்டாம் என்றார். உங்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே எனது பாக்கியம். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று பணிவாக கேட்டார் மணிகண்டன். குருபத்தினி கண்களில் நீருடன் மணிகண்டனிடம், ஐயனே, எங்களுக்கு ஒரு மகன் இருப்பதும் அவன் பிறவியிலிருந்தே ஊமை என்பதும் உனக்கு தெரியாதா என்ன? அவனை நினைத்துத்தான் நாங்கள் மிகுந்த கவலையுடன் இருக்கிறோம்.
நீதான் அந்த ஊமை பிள்ளையின் குறை தீர்த்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். பெற்றவர்களது தவிப்பை புரிந்து கொண்ட மணிகண்டன், அப்படியே ஆகட்டும் அம்மா என்றார். குருவின் மகனை அழைத்து பழத்தட்டிலிருந்த கனி ஒன்றை கொடுத்து உண்ணச் சொன்னார். பின்னர் அந்த சிறுவனிடம், கண்ணா, இங்கே என்னை பார், நான் சொல்வதை நம்பிக்கையுடன் திரும்பச் சொல் என்று கூறி பஞ்சாட்சர மந்திரத்தையும் அஷ்டாட்சர மந்திரத்தையும் ஓதினார் மணிகண்டன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணாய. எங்கே சொல், அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. மணிகண்டன் சொல்ல சொல்ல குருமைந்தனும் அந்த மந்திரத்தை சேர்த்து கொண்டு தெளிவாக உச்சரித்தான். ஊமைச் சிறுவன் பேசத் தொடங்கிவிட்டான். குரு தம்பதியினர் மெய்சிலிர்த்து போயினர். கைகுவித்து வணங்கினர். மணிகண்டா, உலகில் எந்த சீடனும் குருவுக்கு செய்ய முடியாத ஒன்றை எனக்கு நீ தந்தருளினாய். இந்த அற்புதத்தை நிகழ்த்திய நீ சாதாரண மானிடன் இல்லை என்பதை அறிவோம். நீ யார் ஐயனே என்று குரு வேண்டினார். மணிகண்டன் தனது அவதார ரகசியத்தை குருவிடம் கூறினான். பின் குருவே, இது தங்களுக்கு மட்டும் தெரிந்த ரகசியமாக இருக்கட்டும். எனது அவதார நோக்கம் முடிந்ததும் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தில் நான் தங்களுக்கு ஜோதி சுரூபமான காட்சி தருவேன். இதுவே நான் உங்களுக்கு அளிக்கும் குருதட்சணை என்று சொல்லி வணங்கி விடைபெற்று கொண்டான். குருகுலத்திலிருந்து மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பிவிட்டான். இப்போது மகனின் வயது 12 வயது. மன்னனும் மக்களும் மற்ற மந்திரி பிரதானிகளும் சேவர்களும் மணிகண்டனை வரவேற்று மகிழ்ந்தார்கள். ராணி கோப்பெருந்தேவியின் மனமாற்றம். ராஜ்யத்திலோ அரண்மனையிலோ எந்த மாற்றமும் இல்லை. எல்லாம் அப்படியே இருந்தன. ஆனால் கண்ணே மணியே மணிகண்டா, எப்படியடா உன்னை பிரிந்திருப்பேன் என்றெல்லாம் வருத்தப்பட்டு கொஞ்சி சீராட்டி குருகுலத்திற்கு அனுப்பி வைத்த ராணி கோப்பெருந்தேவியின் மனத்தில் மட்டும் இன்னும் சில வருடங்களில் பெருமாற்றம் நிகழ்ந்திருந்தது. அவள் இப்போது மணிகண்டனை வேம்பாக வெறுக்கும் நிலைக்கு வந்திருந்தாள். காரணம், அரசுரிமை பந்தள நாட்டின் மந்திரி அந்த அளவுக்கு மகாராணியின் மனதை விஷமாக்கி இருந்தார். மணிகண்டன் வருவதற்கு முன்பு தங்களுக்கு குழந்தை இல்லை, இப்போதுதான் உங்களுக்கென்று மகன் ராஜராஜன் பிறந்துவிட்டானே, இனி இந்த ராஜ்யத்திற்கு அவன்தானே உண்மையான வாரிசு. அதை விடுத்து காட்டிலிருந்து எடுத்து வளர்த்த குழந்தையை அரச வாரிசா என்று சொல்லித் திரிவது என்ன நியாயம் அரசி? எக்காரணம் கொண்டும் அரசுரிமையை வேறு யாருக்கும் விட்டுத் தராதீர்கள் என்று உபதேசம் செய்து அவளை கைப்பாவை போலவே மாற்றி வைத்திருந்தான். பேருக்கு மணிகண்டன் மேல் பாசம் பொழிந்து உள்ளுக்குள் மனத்தில் வஞ்சம் வைத்து காத்திருந்தான். இம்மாதிரியான சூழ்நிலையில்தான் மன்னன் ராஜசேகரன் மணிகண்டனுக்கு இளவரச பட்டம் கட்ட தீர்மானித்தார். அரண்மனை புரோகிதரிடம் முகூர்த்த நாள் கணிக்க சொன்னான். ராணி கோப்பெருந்தேவி பதறிப்போனாள். இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது, உடனடியாக மணிகண்டனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அமைச்சனும் அவளும் சேர்ந்து திட்டம் தீட்டினார்கள். அரண்மனை வைத்தியரையும் தங்களது சதிக்கூட்டத்திற்கு சேர்த்து கொண்டார்கள். அன்றைய தினமே ராணிக்கு தாள முடியாத பொய்த்தலைவலி உண்டானது. ஐயோ, தலைவலி தாங்க முடியவில்லையே, செத்து போய் விடலாம் போல் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று துடித்தாள். கண்ணீர் விட்டாள். திறமையாக நடித்தாள். ராணியின் வலியை நிஜமென்று நம்பிய மன்னன் வைத்தியரிடம் சினந்தான். என்ன வைத்தியரே, ஒரு தலைவலியை உங்களால் சரிப்படுத்த முடியவில்லையா? இதற்குத்தான் உங்களிடம் மருந்து இல்லையா? ராணி வலியால் துடிப்பதை என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, ஏதாவது செய்யுங்கள் வைத்தியரே என்றார். வைத்தியர் ஏற்கனவே தாங்கள் பேசிக்கொண்ட சதித்திட்டத்தின்படி விபரீதமான ஒரு விஷயத்தை கூறினான். மன்னா, இது சாதாரண தலைவலி இல்லை, இது கொடுமையான தலைவலி. ஒரேயொரு மருந்து தான் உண்டு. அந்த மருந்துக்கு தேவையான மூலிகை எல்லாம் அந்த மூலிகையை அரைத்து கலக்கி பற்று போட பால் வேண்டும். அதுவும் குட்டி போட்ட புலியின் பால். என்ன, குட்டி போட்ட புலியின் பாலா? விளையாடுகிறீர்களா வைத்தியரே? காட்டுக்கு போய் பெண் புலியை வேட்டையாடி அதுவும் அதன் மடியில் பால் கறப்பதெல்லாம் முடிகிற காரியமா? குட்டி போட்ட புலி ஒன்று உக்கிரமாக இருக்கும் தெரியுமா என்று கோபப்பட்டார். ஐயோ, வலி தாங்க முடியவில்லையே, உயிர் போகிறதே. மன்னர் சொல்வது சரிதான். புலிப்பால் கொண்டு வருவது எல்லாம் சாத்தியமா? என்ன விடுங்கள், நான் செத்துப் போகிறேன். இந்த வலியோடு என்னால் வாழ முடியாது என்று மகாராணி நடிப்பின் உச்சம் தொட்டாள். மணிகண்டன் அவதார நோக்கம். மணிகண்டன் அனைத்தையும் உணர்ந்திருந்தான். ஆனாலும் தனது அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான காலம் நெருங்கிவிட்டதால் அந்த நிகழ்வுக்கு ராணியின் இந்த நாடகத்தை பயன்படுத்திக் கொள்ள தீர்மானித்தான். மன்னன் ராஜசேகரன் முன்பு வந்த தந்தையே, கவலைப்பட வேண்டாம். அன்னையின் துன்பத்தை போக்க வேண்டியது எனது கடமை. அனுமதி கொடுங்கள், நான் சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று ராணியும் மந்திரியும் மகிழ்ந்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது நடந்துவிட்டது. மன்னனோ பதறினான். மணிகண்டா, நீ பாலகன், இது மிகவும் ஆபத்தான காரியம். நான் வேறு ஆட்களின் மூலம் முயற்சிக்கிறேன். இந்த விபரீதத்தில் நீ இறங்க வேண்டாம் என்றான். அப்பா, என்னை நம்புங்கள். என் திறமையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? தயவு செய்து என்னை செல்ல அனுமதியுங்கள். வெற்றியோடு திரும்புகிறேன் என்று வேண்டினான். மணிகண்டனின் உறுதியும் கட்டளை குரலும் மன்னனை மறுக்க முடியாமல் செய்தன. துணைக்கு நமது படையை அழைத்துச் செல் மணிகண்டா. வேண்டாம் அப்பா, கூட்டமாக சென்றால் புலிகள் மிரண்டு ஓடி ஒளிந்து கொள்ளும். நான் ஒருவனாகவே சென்று முடித்து வருகிறேன். தைரியமாக விடை கொடுங்கள். போய் வெற்றியுடன் வா மணிகண்டா என்று வாழ்த்திய மன்னன் ராஜசேகரன் தனது குலதெய்வமான சிவபெருமானுக்கு பூஜித்த முக்கண்ணின் தேங்காய் ஒன்றையும் கூடவே பயணத்தில் உண்பதற்காக உணவுப் பொருள்களுமாக ஒரு துணியில் இருபுறமும் முடிச்சுகளாக கட்டி மணிகண்டனில் கொடுத்து வழி அனுப்பி வைத்தான். இந்த நிகழ்வின் காரணமாகத்தான் சபரிமலை செல்லும் பக்தர்கள் இருமுடி சுமந்து செல்லும் வழக்கம் உண்டானது. பந்தள நாட்டின் எல்லையை கடந்து மணிகண்டன் காட்டுக்குள் பிரவேசித்த போது இந்திரன் முதலான தேவாதி தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட பூதகணங்களும் மணிகண்டனை எதிர்கொண்டு வரவேற்றனர். மகிஷியின் வதம். மகிஷியின் வதத்துக்கான நேரம் நெருங்கிவிட்ட மகிழ்ச்சியுடன் மணிகண்டனை போற்றி துதித்து அவனை அழைத்து சென்று மலையுச்சியின் உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர வைத்து பூஜித்தனர் தேவர்கள். அன்று மணிகண்டனை அமர வைத்து தொழுத அந்த இடமே பொன்னம்பலமேடு எனவும் அந்த மலையே காந்தமலை என்றும் அழைக்கப்படுகிறது. இது தட்சிண கைலாயம் எனவும் இங்கிருந்து உற்பத்தியாகும் நதி தட்சிண கங்கை என்றும் அழைப்பதுண்டு. தன்னை அழிப்பதற்காக ஒரு பாலகன் தலைமையில் தேவர்கள் படைதிரண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் அதற்குள் மகிஷியின் காதுகளை எட்டியிருந்தது. மணிகண்டனை தேவர்கள் தொழுது கொண்டிருந்த சமயத்தில் அரக்கி மகிஷி அங்கே வந்து குதித்தாள். அவளது அசுரர் படை கூப்பாடு போட்டபடி பின்தொடர்ந்து வந்தது. யாரடா அவன் பொடியன், என்னை கொல்ல வந்திருப்பவன் என்று கர்ச்சித்தவள் பாலகனா மணிகண்டனை பார்த்ததும் வியந்து போனாள். அடுத்த நொடி வயிறு குலுங்க சிரித்தவள் கோபம் கொப்பளிக்க, அடே சிறுவா, பிள்ளை பூச்சி போல் இருக்கும் நீயா என்னை எதிர்க்க வந்திருக்கிறாய்? இன்றோடு உன் ஆயுள் முடித்து என் சுண்டு விரலால் உன்னை நசுக்கி விடுகிறேன் பார் என்றபடி மணிகண்டனை நோக்கி பாய்ந்தாள். அடுத்த நொடி போர் தொடங்கியது. மகிஷியின் அசுரர் படைகளும் தேவேந்திரன் படைகளும் அவர்களுக்கு துணையாக பூதகணங்களும் மோதின. தேவர்களும் பூதகணங்களும் ஆக்ரோஷமாக போர் புரிந்து ஆயிரக்கணக்கான அசுரர்களை கொன்று குவித்தார்கள்.
மகிஷமுகி தன்னுடைய மாய சக்தியால் பல்லாயிரக்கணக்கான பாணங்களை எய்தாள். மகிஷியின் அத்தனை பாணங்களையும் அஸ்திர பிரயோகங்களையும் மணிகண்டன் அனாயமாக தடுத்து தவிடுபொடியாக்கினார். இறுதி கட்டம் நெருங்கி கொண்டிருந்தது. மணிகண்டனின் பாணங்களால் அடிபட்டு மகிஷியின் உடலெல்லாம் இரத்த பீறிட்டு சிதறியது. பலம் குன்றி போனால் மகிஷமுகிக்கு தனது முடிவு தெரிந்துவிட்டது. அவள் புரிந்து கொண்டாள். தெய்வாம்சம் பொருந்திய இந்த சிறுவன் நிச்சயம் ஹரிகரனின் புத்திரனாகத்தான் இருக்க வேண்டும். வயதும் 12 தான் இருக்கும். உடல் அளவும் அவனை பிரம்மச்சாரி என்று உணர்த்துகிறது. அப்படியானால் நான் பிரம்மாவிடம் கோரிய வரம் பலிக்கப் போகிறதா என்று விதி முடியும் தருணமா இது? மகிஷி தனது மரணத்தை உணர்ந்த தருணமே மணிகண்டன் அவளை நெருங்கி தலையின் இரு கொம்புகளையும் பற்றி பிடித்து தூக்கி கரகரவென்ற சுழற்றி தூக்கி எறிந்தான். மகிஷியின் உடல் அழுதா நதிக்கரையில் விழுந்து வந்து விழுந்தது. அவள் மீண்டும் எழுமுன் தர்மசாஸ்தாவாகிய மணிகண்டன் அவள் உடல் மீது ஏறி நின்று நர்த்தனமாடினார். மகிஷியின் உயிர் மெல்ல பிரிந்தது. மகிஷியின் உடலின் மீது மணிகண்டன் நர்த்தனமாடி சம்ஹாரம் செய்ததைக் கண்டு மகிழ மேலுலகில் இருந்து 33 கோடி தேவர்களும் 41,000 ரிஷிகள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள், அஷ்டதிக் பாலர்கள், இஷ்டர்களுடன் சிவபெருமானும் விஷ்ணுவும் கூட வந்திருந்தனர். அப்போது அங்கே ரிஷப வாகனத்தில் வந்த சிவபெருமான் மணிகண்டன் நடனத்தை காண்பதற்காக தனது காளையை பக்கத்தில் உள்ள ஆசிரமத்தில் கட்டி வைத்தாராம். அந்த புனிதமான இடமே சபரிமலையில் செல்லும் வழியில் உள்ள காளைகட்டி ஆசிரமமாகும். தேவர்கள் பூமாரி பொழிந்ததும் வெற்றி முழக்கமிட்டனர். அப்போது அங்கே ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. மண்ணில் மலை போல் வீழ்ந்து கிடந்திருந்த மகிஷியின் உடலிலிருந்து விடுதலையாகி சாப விமோசனம் பெற்று எழுந்தாள் லீலாவதி. அவள் மணிகண்டனை நெருங்கி அவனது பாதத்தில் வீழ் பணிந்தாள். ஐயனே, தங்களின் புனித கரங்கள் என் மீது பட்டதால் சாப விமோசனம் பெற்றேன். இனி நான் தங்களுக்கே சொந்தம். என்னை திருமணம் செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் சுவாமி என்று வேண்டினாள். மணிகண்டன் புன்முறுவல் பூத்தான். லீலாவதி, இந்த அவதாரத்தில் நான் நித்திய பிரம்மச்சாரியாகவே இருப்பதென்று தீர்மானித்திருக்கிறேன். எனவே என்னை அடைய வேண்ட எண்ணம் நிறைவேறாது. ஐயனே, தாங்கள் இப்படி என்னை ஒரே அடியாக நிராகரிக்க கூடாது. கருணை காட்டுங்கள் சுவாமி என்று லீலாவதி தழுதழுத்தாள். அப்படியெனில் ஒரே ஒரு வாய்ப்பை உனக்கு அளிக்கிறேன். இங்கே மலையில் எனக்கென்று அமைக்கப்படும் கோவில்தான் நான் வீற்றிருக்கப் போகிறேன். என்னை தரிசிக்க வருடந்தோறும் கோடான கோடி பக்தர்கள் வருவார்கள். அப்படி இங்கே வரும் ஒவ்வொரு பக்தரும் அடுத்த முறை வரும்போது மற்றொரு பக்தரை தன்னுடன் அழைத்து வருவர். இதனால் ஆண்டுக்காண்டு என் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து கொண்டே போகும். ஒவ்வொரு வருடமும் புதிது புதிதாக பக்தர்கள் கன்னிச்சாமிகள் என்ற பெயரோடு என்னை தரிசிக்க வருவார்கள். இந்த நியதி எப்போதாவது மாறி ஏதாவது ஒரு வருடத்தில் கன்னிச்சாமிகள் யாரும் வரவில்லை என்றால் அப்போது கண்டிப்பாக உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அதுவரை காத்திரு என்று பதிலுரைத்தவன் மேலும் தொடர்ந்து சொன்னான். என்னுடைய கோவிலுக்கு அருகிலேயே உனக்கு ஒரு கோவில் எழுப்பச் செய்கிறேன். நீ எனது இடது பக்கத்தில் மாளிகைப்புறத்து அம்மன் என்று பெயரோடு கோவில் கொண்டு வீற்றிரு. மக்கள் உன்னை மஞ்சமாதா என்று வழிபடுவார்கள்.
என்னை வழி தரிசனம் செய்யும் எல்லா பக்தர்களும் உன்னையும் தரிசித்து விட்டுத்தான் செல்வார்கள் என்று அருள் புரிந்தான். தர்மசாஸ்தா அருகிலேயே இருப்பது சாதாரண பாக்கியமா? என்ன மகாபாக்கியம் ஆயிற்றே! மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டாள் லீலாவதி. இவ்வாறாக மஞ்ச மாதா ஐயப்பனின் அருகில் இடம் பிடித்தாள். மணிகண்டனின் அவதார நோக்கம் நிறைவடைந்தது. ஆனால் காட்டுக்கு வந்த காரியம் முடிவடையவில்லையே. தாயின் தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு செல்ல வேண்டுமே. தேவேந்திரன் ஒரு பெண் புலியாகவும் மற்ற தேவர்கள் அனைவரும் புலிக்கூட்டங்களாக உருமாறினார்கள். மணிகண்டன் கம்பீரமாக அந்த வேங்கையின் மீது அமர்ந்து கொள்ள ஆயிரக்கணக்கான புலிகள் கொண்ட புலிக்கூட்டம் அவனை பின்தொடர்ந்தது. அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பாக இன்னொரு காரியம் செய்ய வேண்டியிருந்தது. வதம் செய்த மகிஷியின் உடலை கற்களை போட்டு மூடும் வேலை. இறந்த மகிஷியின் உடல் உயிரற்றதாக இருந்தாலும் அரக்க உடல் என்பதால் மலை போல் வளரத் தொடங்கிவிடும். எனவே மணிகண்டன் மகிஷியின் உடலை பாதாளத்தில் தள்ளி கற்களால் மூடினான். மற்றவர்களும் ஐயனுடன் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கல்வி எடுத்து வீசி கற்குவியலுக்குள் மகிஷியின் உடலை போட்டு புதைத்தனர். அப்படி கற்களால் மூடப்பட்டு மகிஷி அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் கல்லிடும் குன்று என்று வழங்கப்படுகிறது. மணிகண்டன் பெண் புலியின் மீது கம்பீரமாக அமர்ந்து புலிக்கூட்டம் பின்தொடர பந்தள ராஜ்யத்துக்குள் நுழைகிறார். நகர மக்கள் உமுறியபடி வந்து ஆயிரக்கணக்கான புலிகளையும் பிரம்மாண்ட வேங்கையின் மீது கோடி சூரிய பிரகாசத்துடன் அழகுற ஆரோகணித்து வந்த மணிகண்டன் திருவுருவத்தையும் கண்டு திகைத்தனர், வியந்தனர், பயந்தனர். ஒளித்திருந்து கண்குளிர தரிசித்தனர். அரண்மனையிலோ மன்னர் அரசி கோப்பெருந்தேவியோ திடுக்கிட்டு போனால். புலிப்பால் கொண்டு வர கானகம் போனவன் கொடிய மிருகங்களால் தாக்கப்பட்டு சின்னா பின்னமாகி விடுவான் என்று நினைத்தவர்களுக்கு மணிகண்டன் ஒட்டுமொத்த புலிக்கூட்டத்துடனே வந்தது ஆச்சரியமாக இருந்தது. அம்மா, தங்களது தலைவலியை போக்க இதோ புலியுடனேயே வந்துவிட்டேன் தாயே, தாங்கள் வேண்டிய அளவு பாலை கறந்து கொள்ளலாம் என்று அன்னையிடம் புன்னகையுடன் கூறிய மணிகண்டன் தந்தையிடம் திரும்பி, அப்பா, வைத்தியரை அழைத்து வரச் சொல்லுங்கள், உடனே சிகிச்சையை தொடங்கட்டும் என்றான். மன்னன் ராஜசேகரன் மணிகண்டனை மார்புற தழுவினான். மணிகண்டா, இது நிச்சயமாக மானிடர் செய்யக்கூடிய காரியமில்லை. நீ புலிப்பால் கொண்டு வர கானகம் சென்றதுமே உன் அன்னைக்கு தலைவலி தீர்ந்து விட்டது. உண்மையை சொல், நீ யார் என்று தழுதழுத்த குரலில் கேட்டார். கோப்பெருந்தேவியோ மணிகண்டனின் காலடியில் சரிந்தார். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் தாரதாரையாக வழிந்தது. மணிகண்டா, என்னை மன்னித்து விடப்பா. நீ தாய் என்றழைக்க தகுதி இல்லாதவள் நான். என் வயிற்றில் பிறந்த பிள்ளை ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்ற ஆசையிலே கடவுள் எனக்களித்த தெய்வ மகனாக உன்னை காட்டுக்கு அனுப்பி வைத்த பாவி நான். போலியாக நடித்து புலிப்பால் கேட்ட எனது ஈனச் செயலை மன்னித்து விடு மகனே என்று கதறினாள். மன்னர் ராஜசேகர பாண்டியன் உண்மையை உணர்ந்தான். கோபம் கொண்டான். வீரர்களே, அந்த அயோக்கிய மந்திரியும் சதிக்கு உடந்தையாக இருந்த அரண்மனை வைத்தியரை உடனடியாக கட்டி இழுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். வேண்டாம் தந்தையே, எல்லோரையும் மன்னித்து விடுங்கள். விதி இழுத்து போன பாதையில் தங்களை எறியாமல் தவறிழைத்தவர்கள் அவர்கள். நான் இந்த பூமிக்கு வந்த அவதார நோக்கத்தை நிறைவேற்ற அவர்களும் இவ்வாறாக எனக்கு உதவி இருக்கிறார்கள் என்று தடுத்து பேசினான் மணிகண்டன். பின்னர் புலிகளிடம் திரும்பி, இந்திரனே, தேவர்களே, நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி. இனி நீங்கள் தேவலோகம் செல்லலாம் என்று சொல்ல அடுத்த நொடியே புலிக்கூட்டங்கள் மறைந்தது. மன்னன் ராஜசேகர பாண்டியன் ஏது விளங்காதவனாய், மணிகண்டா, யாரப்பா நீ என்று இந்த திருவிளையாடல் என்று கேட்டான். அதை நான் சொல்கிறேன் மன்னா என்றபடி உள்ளே வந்தார் அகத்திய மாமுனிவர். மன்னன் ராஜசேகர பாண்டியனுக்கும் அரசி கோப்பெருந்தேவிக்கும் மணிகண்டனின் அவதார நோக்கத்தின் மகிமையை ஆதி முதல் அந்தம் வரை விளக்கி கூறினார். மன்னரும் அரசியும் மெய்சிலிர்த்து போனார்கள். ஹரிகரபுத்திரனாய் இத்தனை நாட்கள் தங்கள் வீட்டில் வளர்ந்து தங்கள் மடியில் தவழ்ந்து விளையாடியது, ஆஹா, நாங்கள் எத்தனை பாக்கியசாலிகள். மகனே மணிகண்டா.